பார்த்தாலே நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் மீன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை நம்ம ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுவையான மீன் ஊறுகாயை செய்கிறதுக்கு நான் வந்து நெத்திலி மீன் தான் வாங்கி வச்சுருக்கேன். இது நானூறு கிராம் இருக்கும். மீனை நல்லா சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து ஃபைனலாக லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி கழுவினீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். நல்லா சுத்தமாக கழுவிட்டு இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வத்தல் தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீனை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கடாய் லைட்டாக சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. வெந்தயம் லைட்டாக செவந்துட்டு கடுகு இது போல் நல்லா பொடு பொடுன்னு பொரியிற மாதிரி சத்தம் கேட்கணும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஓகே, இது அழகாக வறுபட்டுருக்கு. இப்போ இதை வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு விரிஞ்ச கடாயில் கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் நம்ம ஊறுகாய் செஞ்சோன்னா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே விரவி வச்சுருக்கோம்ல மீன், அதிலிருந்து பாதியை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து பொரிச்சுக்கோங்க. மொத்த மீனையும் ஒரே நேரத்தில் சேர்த்து பொரிக்க வேண்டாம். ஒரே நேரத்தில் சேர்த்துட்டிங்கன்னா மீன் நல்லா பொடிஞ்சு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு பாதியை மட்டும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. நெத்திலி மீனை எப்போவும் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா தான் அந்த மீன் வந்து பொடியாமல் அழகாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சதும் வெளியில் எடுத்துருங்க. எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற மீனையும் நல்லா பொரிச்சிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வரணும்னு தேவையில்லை, லைட்டாக மொறுமொறுப்பாக வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மீன் எல்லாத்தையுமே பொரிச்சாச்சு. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு மீதி இருக்கிற எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு மூணு வத்தலை பிச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே இருபது பல்லு பூண்டை ரெண்டு மூணு துண்டாக நறுக்கி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு வந்து லைட்டாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. தீயை குறைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊறுகாய்க்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல கடுகு வெந்தயம், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ரெண்டு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு அந்த புளிக்கரைசல் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். புளிக்கு பதிலாக நீங்கள் தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஆனால் புளி சேர்க்கும்போது தான் ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் கெடாமல் இருக்கும். தக்காளி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போது ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடிக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருந்த புளிப்புக்கும் காரத்துக்கும் இது பேலன்ஸ் ஆகும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மூடி வச்சு வேக வைக்கும்போது இடையிடையாக கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. புளியை கரைச்சி தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி தாராளமாக சேர்த்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வரும், அடி பிடிக்காமலும் இருக்கும். மீனை நம்ம சேர்த்து கிளறும்போது நல்லா கெட்டி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா லூஸான பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கோம்ல மீன், அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக புளி தண்ணி வேணாலும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஊறுகாய் வந்து இந்த அளவுக்கு நல்லா லூஸாக இருக்கணும். மீன் சேர்த்ததுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எடை எடையாக கலந்து விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஊறுகாய் நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. இந்த ஊறுகாவை வந்து நம்ம வேறு மீன்லேயும் செய்யலாம். வேறு மீனில் செய்யும்போது முள் அதிகமாக இல்லாத மாதிரி மீனை கட் பண்ணி எடுத்து நல்லா பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்து செஞ்சுக்கோங்க. பாருங்கள், ஊறுகாவோட டெக்ஸ்சரே சூப்பராக இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வினிகர் சேர்த்திங்கன்னா ரெண்டு மூணு மாதம் வரைக்குமே இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். வினிகர் சேர்க்கலை அப்படின்னா நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால ஒரு வாரம் வரைக்குமே போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துலேயே இந்த ஊறுகாவை நீங்கள் காலி பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வினிகர் சேர்க்கவே வேண்டாம். வினிகர் சேர்க்காம கூட ஒரு வாரம் வரைக்குமே இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து புளி வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். அதே நேரத்தில் உப்பும் வந்து நம்ம ஜாஸ்தியாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு வாரம் வரைக்குமே இது கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த நெத்திலி மீன் ஊறுகாய் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நெத்திலி மீன் வாங்கினீங்கன்னா இந்த மீன் ஊறுகாவை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊறுகாவை நம்ம கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணணும். பிளாஸ்டிக்லேயோ இல்லை சில்வர்லேயோ ஸ்டோர் பண்ணக்கூடாது. அப்படி ஸ்டோர் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதே நேரத்தில் ஊறுகாயில் கைப்படாமல் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஊறுகாய் எடுக்கும்போது சுத்தமான ஸ்பூனில் நீங்கள் ஊறுகாவை எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் ஊறுகாவை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணாடி பாட்டிலை வந்து சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் எடுத்து நல்லா காய வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ ஊறுகாய் எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா அந்த சட்டியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிட வேண்டாம். கொஞ்சமாக சோறு சேர்த்து நல்லா விரவி சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஊறுகாவை வந்து நம்ம சைடிஷாக மட்டும் இல்லை, மெயின் டிஷ்ஷாக நம்ம சாதத்து கூட விரவி சாப்பிடலாம், சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ மீன் ஊறுகாய் எல்லாத்தையுமே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியாச்சு. பார்க்கவே நாக்கில் எச்சில் ஊறுதில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த நெத்திலி மீன் ஊறுகாய் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.